Hi friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் ஒரே சளி இருமல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கபசுரம் அதை போட்டு ஒரு கஷாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம நிதிஷ் என்ன பண்ணுறா பாருங்கள். காலையில் எழுந்து வாசலாம் தெளித்து கோலம் போட்டுட்ருக்கா, அலம்பி தள்ளிட்டு. நான் வீடியோ எடுக்கிறது அவளுக்கு தெரியாது. பார்த்துடுச்சு சல்லுக்குட்டி. அம்மா குனிஞ்சு போடு, குனிஞ்சு போடு, அம்மாடி உட்காரக்கூடாது, குனிஞ்சு போடு. இது மாதிரி தான் டெய்லி செய்வாவ. அழகாக அலம்பி தள்ளிட்டு படியெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு கோலம் போடுறா பாருங்கள். பெரிய கோலமாக போடு என்ன. சரி, இப்போ தான் வந்து அவங்க அப்பா கூட எக்ஸசைஸ் பண்ணால், யோகா பண்ணலை இன்றைக்கி, எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிவிட்டு விட்டுட்டா. குட் கேர்ள். பெருசாக போடு, நல்லா பெருசாக அப்படியே இழுத்து போடு. Good girl, super. அப்படிதான்டா தங்கம். சூப்பர் சூப்பர், அழகாக இருக்குது, சூப்பர்.
தாங்குமா?
Thank you வாடா நீ தங்கமே. சரி சரி, தண்ணி வந்து கொதிச்சுட்டுருக்கு. இது வாரத்துக்கு ஒரு நாள் இப்போ, ஏன்னா குளிர் சீசன் இல்லை, கொடுத்தா நல்லது. எல்லாருக்கும் இந்த நெஞ்சு சளி இருமல் அப்படி இருக்கிறதுனால அதை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதான் இன்றைக்கி வந்து நைட்டே நான் கொள்ளு ஊற வச்சிட்டேன். கொஞ்சம் சுண்டலுக்கும் கொஞ்சம் குழம்பு செய்கிறதுக்கும். வாரத்துக்கு 2 தடவை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கொள்ளு. நல்ல சேஞ்சஸ் தெரியுதுங்க. உண்மையிலே வந்து இந்த கொள்ளுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவானதான் வெயிட் லாஸ்க்கு. இதை ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க கூட அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். நமக்கு தெரியாமலே நம்ம உடம்பு வந்து ரொம்ப லேசான மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் வாரத்துக்கு 2 தடவை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹீட்டுன்னு நினச்சாக்கா கொஞ்சம் பாசி பயிர் சேர்த்துக்கலாம் அடிஷ்னலாக. அது வந்து கூலிங். என்னம்மா அடி தங்கக்குட்டி வாங்க. சரி வா, உட்காந்து கொஞ்ச நேரம் படி என்ன, கொஞ்ச நேரம் எழுது இங்கிலீஷ் என்ன. சரி, இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். நான் ஒரு 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் 2 டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி கொடுக்க வேண்டியது தான். நிலவேம்பு கஷாயம், இந்த கபசுர குடிநீர் இதெல்லாம் குடித்தா வந்து அவ்வளோ நல்லது. பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்து நாகர்கோயிலில் வந்து நிறைய சித்தா மெடிசன்லாம் நிறைய கிடைக்கும். அங்கே வாங்கிட்டு வந்து ஒரு டப்பா வச்சுருக்கோம், தேவைக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். எவ்வளோ தான் ஹாஸ்பிட்டல் போனாலும் கேட்க மாட்டேங்குது. அதான் சரி நம்ம கை வைத்தியமும் கொஞ்சம் பார்ப்போம்.
இங்கே வா நித்யா. இந்த எண்ணெய் ஊற்று, 2 ஸ்பூன். தேங்காய் தொகையலுக்கு, தேங்காய் தொகையல், அதாவது கருவேப்பிலை வச்சு தேங்காய் தொகையல். Very good. 2 spoon அவ்வளோதான், போதும் போதும் வை. இப்போ கரண்டி. Very good. தேங்காய் தொகையலுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தேவை
பொரி
தேங்காய். இது என்னம்மா? இப்போ வந்து தேங்காய் தொகையில் அரைக்க போகிறேன். தேங்காய் தொகையில் நம்ம செல்லக்குடி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. இது என்னம்மா?
எத்தனை
இல்லை, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு ஒரு 3 ஸ்பூனு.
வந்த இச்சி பொரி இச்சி
இது என்ன? இது இஞ்சி. Very good. இது தேங்காய், முக்கியமான இதுதான்.
தாக்கா அது பப
கருவேப்பிலை. சூப்பர். இது எங்க இருந்தது?
அக்கா தோட்ட
தோட்டத்துல. Very good. நம்ம வீட்டு தோட்டத்துல சொல்லு.
அம்மா கேட்டு அம்மா இருக்க பப்பளம் இருக்க.
நம்ம வீட்டுல. குட் கேர்ள். ஆமா, இது ரொம்ப மணமா இருக்கும். இது நாட்டு கருவேப்பிலை, அப்படியே செம்ம.
தண்ணி
அப்படி செய்யக்கூடாது, தண்ணி பட்டுச்சுன்னா தெரிக்கும். சரியா? ரொம்ப வாசமா இருக்கும், செம்ம சூப்பரா இருக்கும். தொகையெல்லாம் அரைச்சி பொடியெல்லாம் அரைச்சி வச்சிங்கன்னா கம கமன்னு இருக்கும். சரியா? இப்போ நீ ஆமா தண்ணி நீ தெளிச்சேன்னா ஃபர்ஸ்ட் இந்த உளுத்தம்பருப்பு மிளகாயும் போடு.
தனியா இருக்கு.
இப்படி தள்ளி நின்னுக்கோ. பயப்படாம செய்யணும்.
ஆ
இப்போ கலரி விடு.
ஆ
இது இப்படி நல்லா வதக்கணும் தங்கம். இங்கே இப்படி.
ஆ சரி
சரியா? நல்லா மிளகா நல்லா காரமாக இருக்கணும் தேங்காய் தொகையில் எப்பயுமே.
சரி
அது கஷாயம் அப்பாவுக்கு, எல்லாருமே தான் குடிக்கணும்.
ஆனா
இது பருப்பு நல்லா செவக்கணும். அதை கலரி விடு நித்யா.
இந்த
ஆமாம், இந்த கருவேப்பிலையில வந்து மஞ்சள் படிஞ்ச மாதிரி இருக்கும் ஒரு மாதிரி, அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
இத்தி போ
அதை எடுத்துட்டு போடணும். சரியா?
பொரி பொரி
புளி, இது பேர் என்ன? புளி. இந்த கருவேப்பிலை தொகையில அரைச்சிட்டு சாதத்து கூட என்ன தொகையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆஹா ஆகுமா
அது அடக்கி
ஐயா
கம கமன்னு கருவேப்பிலை இஞ்சி தொகையல் சாதம், தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம்,
கத்தி
கஞ்சி சாதத்துக்கும் தொட்டுக்கலாம்ல. போதும், கட்.
ஆஹா சரி
இதை அப்படி பிடிச்சி இங்கே பாரு, இப்படி எடுக்கும்.
ஆ
எடு பாப்போம்.
போரு
Very good. உனக்கு எதாவது பயமா இருக்கா?
பதில கோகோ பண்ணது
பயம்லாம் இல்லைல்ல? யோகாலாம் பண்ணல? சூப்பர். டெய்லி இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறா, யோகா பண்ணுறா. இஞ்சி போடு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்று. என்ன வேணாம் வேணாம், இஞ்சியை போடு, மெதுவாக போடு, பயப்படாமல் செய், போடு. இல்லை கரண்டியில் வச்சு போடு.
கலாரியா
கரண்டியில் வை. சரி போடு போடு போடு, இந்த இல வை. அவ்வளோதான். இப்படி இங்கே பாரு, இப்படி போட்டேன்னா இது வதக்கலாம். சரியா? ஓகே. அது சும்மா தெரிக்கும், சாரி. என்ன? சரி வதக்கு.
இது நல்லா வதங்கிட்டோம். அதுக்குள்ளே கருவேப்பிலை இது பண்ணிக்கலாம்.
இது பண்ணு.
இது வந்து அது இறக்கணும் போது போட்டால் போதும். இந்த இது ஆஞ்சி கொடு நித்யா. கருவேப்பிலை எப்படி ஆஞ்சி கொடுக்க கொடு. இந்த எல்லாம் பூச்சிலாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த உருவி போடு அதில். நல்லா அழகா போடுங்க. சத்தம் வருதா?
ஆமா.
எப்படி வருது?
கீ
கீகின்னு வருதா? சொயன் உருவமா போடு எல்லாத்தையும்.
கமா.
ம் ம் போடு எல்லாத்தையும் போட்டுரு. தேவையான அளவுக்கு உப்பு வச்சுக்கலாம்.
பயா.
இங்கே பாரு நித்யா, அப்படி கை வை, பிடிச்சி இழு, போடு. போடு. சொய் இழுத்து புடிமா, அமுக்கி புடி. சொய். அவ்வளோதான். இங்கே பாரு. சொய் சொய். சரி, இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இவ்வளோதான்.
மோ.
சூப்பராக வந்தாச்சு பாருங்க. எப்படி இருக்கு?
கலா.
கை எலும்பு. எடுத்து போடு இதில். என்னது இது?
தொகை.
என்ன தொகையல்?
கத்தி.
கருவேப்பிலை, தேங்காய் தொகையல்.
ஓவராய். நீங்க. குங்க.
Very good. உனக்கு பிடிக்குமாம்மா?
ஆ.
சரி கூட அம்மா எடுத்து போடுறேன். இது என்னது?
வெங்காயம்.
இது என்னது?
தக்காளி.
இல்லை, என்னது?
வெண்டா.
இல்லடா, இதுக்கு பேர் என்னது?
பாதுகாப்பு.
இல்ல சாமி, இங்க பார். இது என்னது?
நக்கப்பு.
கடுகு.
கருக்கு.
மறந்து போச்சா?
ஆமா.
சரி, ஓகே. இப்ப ரெடியா?
தரி.
என்ன ரெடி?
தரி தோசை.
தொகையல் ரெடி. சூப்பரா? சரி. இதை போட்டு சாதத்துல சாப்பிடணும் இல்ல?
ஆமா.
செம்மையா இருக்குல்ல?